ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சில்லி சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1/2 கிலோ கறி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டாச்சு. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி கொஞ்சம், மிளகாய் பொடி காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், சோள மாவு கொஞ்சம், கொஞ்சமாக அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சம் மைதா மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டுட்டு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கலர்பொடி வேணால் கொஞ்சம் கலர்பொடி போட்டுக்கோங்க. கலர்பொடி வேண்டாம்னா கொஞ்சம் கலர் பொடி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான இது. போட்டு இதெல்லாம் கலக்கிக்கணும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை ரசம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா போட்டு கலக்கி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். காரம் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். மைதா மாவு, அரிசி மாவு, சோள மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு, ஒரு முட்டை, மிளகாத்தூள், அவ்வளோதான். இது ஊறின வாட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சிக்கனில் மசாலாலாம் போட்டு வச்சதெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ வந்து போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் இப்படி தான் செய்வோம். ஆனால் தண்ணி மாதிரி சாம்பார் வச்சு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாசம் சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது மூணும் போட்டு கொஞ்சம் ஒரு முட்டை, மிளகாத்தூள், இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது போட்டு செஞ்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டிங்கன்னா. அப்புறம் பிள்ளைங்களாம் இதே தான் கேட்பாங்க, இப்படியே செஞ்சு கொடுங்கன்னு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. எடுத்துடலாம். இப்போ சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். எப்படி வாசம் மூக்க தொலைக்கிது. கடையில் நீங்கள் சில்லி வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா 100 ரூபாய்க்கு அரை கிலோ கறி எடுத்திங்கனாவே வீட்டிலேயே போட்டுக்கலாம். கடையில் எவ்வளோ எவ்வளோ காசு நல்லா கலக்கி ஊற வச்சுட்டோம்னா சீக்கிரம் போட்டுக்கலாம். கடையில் எவ்வளோ விலை விற்கிது. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய சாப்பிட்லாம், காசும் கம்மியாகும். பார்த்தீங்களா, சூப்பராக வெந்துருச்சு. எப்படி கலர்ஃபுல்லான சில்லி சிக்கன் தயார். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பிள்ளைங்க அடிக்கடி இந்த மாதிரி தான் கேட்பாங்க. வீட்லேயே செஞ்சுக்குவீங்க, நீங்கள் கடையிலேயே வாங்க மாட்டீங்க. கடையில் என்னென்ன போடுறாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்லேயே பாருங்கள், அரிசி மாவு, மைதா மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அவ்வளோதான் போட்டோம். வேறு எதுவுமே போடல. இஞ்சி பூண்டு. இந்த மாதிரி ஒரு தாட்டி செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் நீங்களே வந்து இந்த மாதிரி செஞ்சுக்குவீங்க. இப்போ பாருங்கள், சில்லி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான சில்லி சிக்கனு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் அப்படியே ஒரு பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பட்டனை தட்டி விடுங்க, ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்படியே தட்டுறதுக்கு ஒரே இது ஈஸியாக தட்டி விட்ருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்து செஞ்சு பார்த்துட்டு இந்த மாதிரியே செய்யுங்க, நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.